வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு என்னால் ஏற முடியலன்ற ஒரு பட்சத்துல இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது படிக்கட்டு ஏறுவது என்பது சுலபமாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். இதுல கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம இந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக, இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இந்த பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த மூட்டும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட் பயன்படுத்துவதற்கு பதில் இது போல படிக்கட்டு பயன்படுத்துவது என்பது நல்லது. இதுல நம்ம சைக்கிளிங் செய்வதும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அதே போல நீச்சலும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். நடைபயிற்சி என்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையாக நம்ம பார்க்கலாம். இதுல மூட்டுல எனக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதற்குண்டான சிகிச்சைகள் என்பது மேற்கொள்வது என்பது நல்லது. இப்போ இதற்குண்டான பதிவுகள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இது போல நிலையில இருந்துட்டு இந்த காலை இப்படி கொண்டு வரோம். எந்த காலை கொண்டு வரோமோ அந்த கை, இப்போ உதாரணத்துக்கு நம்ம கொண்டு வந்தது ரைட் லெக்கு. இந்த கையை கொண்டு வந்து மூட்டுக்கு சற்று மேல் ஸ்தானத்துல கையை வைக்கிறோம். இந்த கைகள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். 25 எண்ணிக்கைன்றது 1, 2, 3, 4, 5 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை. இப்போ இந்த டைரக்ஷன் செய்யறோம். இந்த கால்கள் வைக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1.5 அடி இடைவெளி இருப்பது என்பது நல்லது.
இப்ப நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு செட்டு. இது போல நம்ம 2 இல்ல 3 சுற்றுகள் செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய சைட்ல இருக்கிற அந்த பெல்லி ஃபேட் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டு வலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கழுத்து வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய தோள்பட்டையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம். அடுத்தது இது இரண்டாவது பதிவு. உங்களுடைய கால்களை இந்த அளவுக்கு உயர்த்துங்க போதும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். திருப்பி இந்த காலு ஒரு 10 எண்ணிக்கை. கால்கள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இது பண்ணும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதி என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். இப்போ மூணாவது பயிற்சி. உங்களுடைய இதே நிலையில நம்ம அமர்ந்து கொண்டு கால்களை மேல உயர்த்துறோம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது வந்து நீங்க படிக்கட்டு ஏறும் பொழுது இந்த பயிற்சி என்பது உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நாலாவது பயிற்சி பாத்தீங்கன்னா இந்த நிலையில நம்ம இருந்துட்டு நாற்காலியில இது போல அமர்ந்து எழுந்து நிக்கிற ஒரு போஸ்டர். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டு பகுதி என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு இது நம்ம இருக்கோம், ஜஸ்ட் ஒரு சிட்டப் செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அடுத்தது இந்த நிலைக்கு வந்த பிறகு கால்களை முன்னாடி கொண்டு வரோம். இந்த அளவு போதும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை. கால்கள் மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய மூட்டை வந்து பலப்படுத்தும். உங்களுடைய ஹிப்புக்கும் ரொம்ப நல்லது. உங்களால கால்கள் எந்த அளவுக்கு உயர்த்த முடிகிறதோ அந்த அளவுக்கு உயர்த்தினால் போதுமான ஒன்று. இப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா கால் இப்படி டச் ஆகும். இது போல செய்ய வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த அளவுக்கு போதும். இதன் பிறகு இப்போ சைட்ல செய்யறோம். இந்த நிலையில வந்த பிறகு வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க எல்லாமே ஆரம்ப காலகட்டத்துல. இந்த சைட்ல நம்ம இப்படி செய்யறோம்.
இப்போ இந்த டைரக்ஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 செட்டு செய்யலாம். அதாவது உங்களுக்கு இந்த கால் இந்த கால் செய்யும் பொழுது ஒரு செட்டா நம்ம பார்க்கலாம். அது போல உங்களுக்கு 10 ரவுண்டு செய்யும் பொழுது உங்களுடைய கால்கள் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மூட்டையும் உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு படிக்கட்டு வந்து சுலபமாக ஏறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வயது முதிர்ந்தவர்களும் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்தில் வித் வால் சப்போர்ட்டோட செய்யுங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம செய்யும் பொழுது இது போல வித் வால் சப்போர்ட்டோட நீங்க கால்கள் மேலே உயர்த்துவதோ இல்ல கால்கள் முன்னிலையில கொண்டு போறதும் சரி, வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்க இண்டிவிஜுவலா இருந்து செய்யலாம். இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து படிக்கட்டு வந்து ஏறுவதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.